சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் பதினொன்று. என்ன கேள்வி இது? நல்லினத்து நங்கையர் தம் அதரம் போல குங்குமமாக சிவந்திருந்த குடதிசை வானம் கொள்ளினத்து கயவர்தம் குகை மனம் போல கரியாய் இருண்டு களையை இழந்து கொண்டிருந்தது. சற்றைக்கெல்லாம் ஒளிமுகம் காட்டி ஒய்யார பவனி வர புறப்பட்டாள் கோளினத்து கோதை பால்வண்ண சுந்தரி பருவ நிலா. மனதை பலவாறு அலையாக மோதவிட்டு கொண்டே சிராப்பள்ளி நோக்கி செல்லும் அரச பெரும் வழியில் புரவிகளை கொஞ்சமும் வேகம் குறையாமல் செலுத்தி கொண்டிருந்தான் விஜயகண்ட கோபாலன். அவனுடைய புண்பட்ட மனம் என்ன புழுதிகளை கிளப்பிக் கொண்டு ஓடிய வேகம் பெரிதா, இல்லை புரவிகளின் வேகம்தான் பெரிதா என்றே கண்டுகொள்ள முடியாமல் இருந்தது. வேகம் அத்துணைக்கு விறுவிறுப்பை கொடுத்து கொண்டிருந்தது. புரவிகளின் குளம்படி ஓசையை நீக்கி வேறு எந்த சத்தமும் அப்பாதையில் கேட்டதாக தெரியவில்லை. அமைதி சூழ்ந்த அந்த பெருவழியில் டக் டக் என்ற தனிமையான ஓசை ஒரு அலாதியான லய பிரமாணத்தை ஈடு செய்து கொண்டிருந்தது. அந்த இனிய சூழலை மட்டும் மன அமைதியுடன் ரசிக்க தொடங்கி இருந்தால் கற்பனைக்கு அதைவிட ஒரு இதம் தேவையே இல்லைதான். ஆனால் கண்ட கோபாலனுடைய கற்பனை அதுதான் அலைமோதி சின்ன பின்னப்பட்டு கொண்டிருந்ததே. நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்றானாலே மனித மனம் பைத்தியமாக அடித்து விடுகிறதல்லவா? கண்ட கோபாலனை பற்றியதில் அது அற்ப சொற்பமாகவா நிகழ்ந்திருக்கிறது? போதா குறைக்கு பத்மினியின் பாரம் வேறு. அவள்தான் எவ்வளவிற்கு மாற்றம் கண்டவளாக இருக்கிறாள். பெண்களின் போக்கை மட்டும் யாராலுமே வரிசைப்படுத்த முடியாது போலும். அவர்களுடைய மனநிலையை எடை போட இந்த உலகில் எந்த துலாக்கோலால் முடியும்? அதிலும் இந்த பத்மினியின் மனம் எத்துணைக்கு புதிராக தென்படுகிறது. எத்தனை எத்தனையோ பெண்களை வாழ்வில் சந்தித்தும் சிந்தித்தும் இம்மாதிரியான ஒருத்தியை இதுவரை கண்டதே கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். மனதை அழுத்தி பிடித்து கொண்டு இத்தனை காலமாக அந்த பாண்டிய படைத்தலைவன் குமாரக்கூத்தனிடம் எப்படியாக வாழ்ந்திருக்கிறாள்? ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும் வரை எத்துணைக்கு பொறுமை சாதித்திருக்கிறாள். இதுதான் அரிய வாய்ப்பு என்றும் எவ்வாறு கூறிவிட முடியும்? அவனை விட்டு பிரிவதற்கு வேண்டுமானால் ஒரு அரிய வாய்ப்பு என்று சொல்லலாம். நேற்று வந்தான், இன்று காதலனானான் என்ற நிலையை எவ்வாறு ஒப்புக்கொள்ள முடியும்? இப்போது மட்டும் அவள் எப்படியாக எண்ணிக்கொண்டிருக்கிறாள் என்பதை யாரால் திட்டவட்டமாக அறுதியிட்டு கூற முடியும்? லட்சியமுள்ள மனிதனுக்கே பல சோதனைகள் குறுக்கிடும். அதுவும் இம்மாதிரி பெண்கள் குறுக்கிடும் சோதனை பயங்கரமானதல்லவா? துணிந்தாய் விட்டது, இனி எண்ணி பார்ப்பதே இழுக்குதான். தொலைவில் அரங்கநாதருடைய கோவில் தீப ஒளியில் மங்கலாக தெரிந்தது. கண்ட கோபாலனுடைய மனக்கடலின் ஓயாத அலைகள் மீது திருவரங்கத்தான் பவனி கொண்டு விட்டான் போலும். ஆகவே அவனுடைய மன அலைகள் ஒரு கணத்தில் அடங்கி அமைதி தேடிவிட்டன. சுற்றுப்புற சூழல் அவனுக்கு இப்போது தெளிவாகவே தெரிந்தது. ஸ்ரீரங்கநாதரை தரிசித்தால் என்ன என்று யோசித்தான்.
ஆமாம், தில்லை அம்பலவன் இப்போது பாண்டியர்பால் சகாயம் செய்ய தொடங்கிவிட்டான். ஸ்ரீரங்கநாதர் இதோ உன்னை இந்த தெலுங்கு சோழனான கண்டகோபாலன் சேவிக்க வருகிறான். ஆயுதமின்றியே பாரத போரை அமைதியாக முடித்து வெற்றி தேடி தந்தவன் அல்லவா நீ? புரவிகளின் சேனத்தை பலம் கொண்ட மட்டும் இறுக பிடித்து இழுத்து நிறுத்தினான். புரவிகளும் அப்போதுதான் தத்தம் உணர்வை அடைந்தாற் போல கனத்த வாளை குழைத்து கழுத்தை நிமிர்த்தி நின்றன. ரதமும் பெரிதாகவே குலுங்கி நின்றது. அதுவரை ஊமை தூக்கத்தில் ஆழ்ந்திருந்த பத்மினி ரதத்தின் பெருத்த அசைவின் காரணமாக என்னவோ ஏதோ என்று அரண்டு விழித்து கொண்டு அவசரமாக திரைச்சீலையை நீக்கி எட்டி பார்த்தாள். ரதத்தை விட்டு இறங்கிய கண்டகோபாலனும் சிரித்து கொண்டே நெருங்கி அருகில் வந்தான். என்னடா சிறுவனே, பயணம் எப்படி இருந்தது? நாணத்தால் பத்மினி கன்னத்தில் குழி விழ சிரித்தாள். மறந்திருந்த ஆண்வேட நினைவும் அவளுக்கு அப்போதுதான் நினைவுக்கு வந்தது. ஆகவே இரண்டாம் முறையாகவும் ஒரு முல்லை சிரிப்பை மலரவிட்டாள். அந்த மனக்கிறக்கம் கோபாலனை மனக்கிறக்கம் செய்ய தூண்டியது. ஆண் வேடத்திலும் தூங்கி விழித்த அந்த நேரத்திலும் அவள் அபரிமிதமான அழகுடன் தான் காட்சி தந்தாள். பொன் உருவம் உயிர் உடைத்தார் போல் அன்றோ பார்வைக்கு தெரிகிறாள் இந்த பத்மினியால். கண்ட கோபாலனுடைய மனம் மெல்ல முனகிக் கொண்டது. பிரபு, இப்போது நாம் எவ்வளவு தூரம் பயணம் செய்திருக்கிறோம்? பிரபு என்ற சொல்லை கேட்டு கண்ட கோபாலன் தனக்குள் நகைத்து கொண்டான். முன்பு அவள் தன்னை சண்ட மாருதரே என்று அழைத்த அழைப்பு எங்கே? இப்போது அவள் உண்மை அறிந்து உறவாடும் நிலை எங்கே? பிரபு, என்னை பற்றி ஏதோ தீவிரமாக சிந்திப்பது போல தெரிகிறது. ஆமாம் பத்மினி, உன்னை பற்றி தான் சிந்திக்கிறேன். உன்னுடைய அழகை பற்றி தான், உன் மனநிலையை பற்றி. நீ சண்டமாருதரே என்று அழைத்த அந்த அழைப்பில் கண்ட சுவை இப்போது அழைக்கும் பிரபு என்ற சொல்லில் இருக்க காணாமையால் மேலும் மேலும் அது பற்றி சிந்திக்கிறேன். பத்மினியை நாணம் அளவுக்கு மீறியே கப்பிக்கொண்டது. இந்த பொல்லாத நாணத்தை பெண்களுக்கு யார்தாம் அளித்தார்களோ அந்த ஸ்ரீரங்கநாதரைத்தான் கேட்க வேண்டும். இடம் பார்த்து எழும் அந்த நாணமே ஒரு இலக்கிய சுவை நிரம்பியதுதான். சண்டமாருதனுடன் பழகிய அந்த பத்மினி எங்கே? இப்போது தெலுங்கு சோழ மன்னனாக தெரிந்து கொண்ட பத்மினி எங்கே? வெட்கத்தின் பேரில் நாணம் எழுவது என்பதெல்லாம் சுத்த பொய். அது ஒருவனை கண்டு அவன் மேல் ஏற்படும் விருப்பத்தின் பேரில்தான் எழுகிறது. ஆமாம், பெண் நாணப்படும் போதுதான் கற்பை இழக்கிறாள். எவ்வளவு பயங்கரமான எண்ணத்தை நாம் காண்கிறோம். எண்ணுவது என்ன? நம்மை விரும்பியதிலிருந்துதானே இவளும் நாணப்படத் தொடங்கினாள். கண்ட கோபாலனுடைய இந்த சிந்தனையை கண்டனம் செய்வது போல அருகே இருந்த ஒரு விழா மரத்தில் ஒரு செம்போத்து பறவை குரல் கொடுத்தது. பிரபு, நீங்கள் மிகவும் களைத்து காணப்படுகிறீர்கள். உன்னுடைய களைப்பை என்மேல் ஏற்றி சொல்கிறாயா பத்மினி? இல்லை இல்லை, உண்மையாகவே தாங்கள் மிகவும் களைத்து காணப்படுகிறீர்கள்.
இப்போது சற்று ஓய்வு வேண்டும், அவ்வளவுதானே? பத்மினியும் ஒப்புக்கொள்பவள் போல தலை குனிந்தாள். பிறகு மெல்ல நிமிர்த்தி கேட்டாள், நாம் இப்போது எங்கே இருக்கிறோம் என்று. ஒருவரும் காண முடியாத நடுக்காட்டில். போதுமே, நான் ஊரை பற்றி கேட்கிறேன். அதோ பார், அது என்ன தெரிகிறதா? ஏதோ கோபுரம் தெரிகிறதே. ஏதோ கோபுரமா? ஸ்ரீரங்க தெய்வ மாளிகை பத்மினி. இப்போது நாம் சிராப்பள்ளியை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுங்கள். ஆம், நெருங்கியாய்விட்டது. கண்டகோபாலன் இரு பொருள்பட இவ்வாறு கூறி முடித்து பத்மினியை நெருங்கினான். குளுகுளுவென்று பெருத்த காற்று வீசியது. அந்த நேரத்திலும் பத்மினியின் உடல் குப்பென்று வேர்த்து அடங்கியது. அவள் மெல்ல நிலம் நோக்கி தலை குனிந்தாள். அவளை அன்புடன் தழுவிய கண்டகோபாலன் அவளுடைய குனிந்த தலையை வேகமாக நிமிர்த்தி நிலை குத்திய கண்களுடன் நோக்கினான். பத்மினியின் கருவண்டு கண்கள் ஆனந்த கண்ணீரில் குளியல் எடுத்தன. அவளுடைய செவ்வதரங்கள் எதையோ எதிர்பார்த்து துடிப்பு மொழி பேசின. அந்த பேதை மொழி போதையை கொண்டு புரிந்து கொண்டவனாக முகத்தில் முகம் புதைத்து அமுதத்தை இதய கலசத்தில் நிரப்பினான் கண்டகோபாலன். எத்தனை நேரம்தான் அவர்கள் அப்படி இருந்தார்களோ? விளாமரத்து செம்போத்து பறவை மீண்டும் குரல் கொடுத்த போதுதான் அவர்கள் இவ்வுலகை அடைந்தனர். அப்படி அவர்கள் அடைந்த போது முதலில் ஒருவரையொருவர் உற்று கவனித்து கொள்ளவே நாணப்பட்டனர். இருவருடைய உள்ளங்களிலும் அக்கணம் குமாரகூத்தன் கொடிய கூற்றுவனாக உருவெடுத்து குறுக்கே நின்றான் போலும். கண்டகோபாலன் வெகு நேரம் வரை தன்னை மறந்த சிந்தனையில் மூழ்கி நின்றுவிட்டான். இதன் உட்பொருளை பத்மினியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் லேசாக குரலை வெளிப்படுத்தி கனைத்து கொண்டாள். வீர கண்கள் வேல் விழிகளை நோக்கின. ஏன் என்னமோ போல் உணர்விழந்து காணப்படுகிறீர்கள்? ஒன்றுமில்லை பத்மினி. அருமை நண்பன் குமாரகூத்தனுடைய நினைவு எழுந்துவிட்டது. இதை கேட்டதும் பத்மினி தாக்குண்டவள் போல காணப்பட்டாள். இந்த நினைவு இந்த நேரத்தில் எழுவானேன்? இதனை வாய்விட்டும் கேட்டுவிட்டாள். ஆமாம் பத்மினி, இந்நேரத்தில் தானே அதுவும் எழக்கூடியது. இது தேவையில்லாத எண்ணம். இப்போது அடுத்து ஆக வேண்டியதை பற்றி எண்ணுங்கள். வைகை கரையில் சந்திக்க சொன்ன தங்களுடைய பாதுகாவலர் சஞ்சீவிராயர் என்னவானார் என்பது பற்றி ஆலோசியுங்கள். அவர் காணாமையின் காரணமாக ஏதேனும் தொல்லைகள் நேரலாம் என்று யோசித்து பாருங்கள். இவற்றை விட்டு விஷத்திற்கு அமுத ஆராய்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறீர்களே. பத்மினி, உன்னுடைய நிலையில் நீ இப்படித்தான் பேசுவாய், அதில் தவறில்லை. போகட்டும், சஞ்சீவிராயனையும் அவனுடன் வந்த சகாக்களையும் நினைத்து பார்க்கும்போது வேதனையாகத்தான் இருக்கிறது. என்றாலும் என்னுள் நம்பிக்கையான எண்ணமே அடிக்கடி முகிழ்கிறது. சஞ்சீவி இருக்கிறானே, அவன் ஒரு சமய சஞ்சீவி. எதிலும் எளிதில் அகப்பட்டு கொள்ள மாட்டான். ஆகவேதான் நான் கொஞ்சமும் அஞ்சாமல் புறப்பட்டு வந்துவிட்டதே. எப்படியும் அவனை நாம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் சந்திப்போம் என்பதில் எனக்கு துளியும் ஐயமில்லை. இப்போதைக்கு எங்கேனும் தங்கி விடிந்ததும் ஸ்ரீரங்கநாதரை சேவித்துவிட்டு நேரே சோழர் தலைநகர் நோக்கி புறப்படுவோம்.
இந்நிலையில் விடிந்ததும் ஸ்ரீரங்கத்துக்குள் நுழைவது சரியா என்று ஆலோசித்தீர்களா? நன்கு ஆலோசித்துதான் இந்த முடிவிற்கு வந்து ரதத்தை இங்கு நிறுத்தினேன். அரங்கநாதர் நம்மை அம்பலப்படுத்த மாட்டார், அஞ்சாதே பத்மினி. இப்போதைக்கு எங்கு தங்கி இந்த நடுநிசியை கழிப்பது? இடம்தானா இல்லை? பெயர் பெற்ற சிராப்பள்ளி மண்டலத்துள் பாழடைந்த மண்டபங்கள் பல. அவை பள்ளிப்படைகளாகவும் பரிசில் கொடைகளாகவும் ஒரு காலத்தில் எழுந்தவை. வா, இப்படியே மேற்கு நோக்கி குறுக்கே புகுந்து சென்றால் பல்லவராயன் பள்ளிப்படை ஒன்று உள்ளது. அங்கு தங்கி இளைப்பாறலாம். அது சரி, குளிப்பதற்கு பக்கத்தில் ஏதேனும் குளம் குட்டைகள் கிடைக்கும் அல்லவா? கண்டகோபாலன் தன்னை அடக்க முடியாமல் கலகலவென்று சிரித்து விட்டான். என்ன கேள்வி கேட்டுவிட்டாள் இந்த பத்மினி? பத்மினி வெட்கி தலை குனிந்து கொண்டாள். அப்போது அரங்கநாதருடைய ஆலயமணி மும்முறை ஓசை எழுப்பி இரவின் மூன்றாம் யாம பொழுதை அறிவித்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் பனிரெண்டு. பல்லவராயனின் பள்ளிப்படை. அன்று கட்டியது போல மெருகு குலையாமல் நின்று நிலவிய அந்த பள்ளிப்படையுள் அன்றலர்ந்த குண்டு மல்லிகை போல மேனி நுடங்காமல் காட்சி தந்த பத்மினியை அணைத்த வண்ணம் நுழைந்தான் கண்டகோபாலன். தொலைவில் ஒரு பள்ளத்தாக்கான இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரதத்தை ஒருமுறை இருவருமாக திரும்பி பார்த்து கொண்டனர். பல்லவராயன் என்ற மாவீரன் ஒருவனுக்காக எழுப்பப்பட்டிருந்த அந்த பள்ளிப்படை அவர்களுக்கு அடக்கமாகவும் ஆறுதலாகவும் இருந்தது. அமுத வெள்ளத்தை அள்ளி அள்ளி கொட்டி கொண்டிருந்தாள் வெள்ளிய கவின் கொண்ட விண்ணரசி, நிலவெனும் திருப்பெயர் கொண்டவள். அவளுடைய அந்த இனிய ஆட்சியின் கீழ் அந்த காட்டு பிரதேசமே பால் முழுக்காடி கொண்டிருந்தது. அவ்வப்போது எங்கோ ஓரிரு காதல் கோகிலங்கள் ஊதல் இனிமையில் உற்சாக குரல் கொடுத்து கொண்டிருந்தன. உடன் சிற்சில சமயங்களில் உஸ் என்று ஓசை எழுப்பி வீசிய இளங்காற்று உலகம் விடும் அரிய மூச்சாக தெரிந்தது. எப்போதோ ஒரு முறை மரக்கிளைகள் உராய்ந்து எழுப்பும் கர் புர் என்ற சத்தம் பூமி மாதா உறக்கத்தில் விடும் குரட்டை ஒலியாகவே தென்பட்டது. இப்படியான ஒரு அற்புத சூழலை விஜயகண்ட கோபாலன் எத்தனையோ முறை துய்த்து வந்தான். ஆனால் பத்மினிக்கு மட்டும் அது ஒரு அலாதி தன்மையையே உண்டு பண்ணியது. இம்மாதிரியான அனுபவம் அவளுக்கு புதுமையான ஒன்று. ஏன், பத்மினியே புதுமையான ஒருத்திதானே. ஆகவேதான் அவள் புதுமையை ரசித்தாள். புதுமையும் அவளை ரசித்து கொண்டிருந்தது. இதைத்தான் கண்ட கோபாலனும் விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் கூறிக்கொண்டிருந்தான். உண்மையைத்தான் சொல்கிறீர்களா பிரபு? என்னுடைய உண்மையிலும் உனக்கு அவ்வளவு சந்தேகம் உண்டா பத்மினி? அதற்கில்லை, நான் என்ன அப்படி புதுமையானவளாக தெரிகிறேன் என்ற சந்தேகம்தான் என் மீது எனக்கே எழுகிறது. இயற்கைதானே. உன்னுடைய கண்கள் உனக்கு பல முறை பொய்யே கூறியிருக்க வேண்டும். ஆகவேதான் உன்னை பற்றி புகழும் பல சொற்களை நீயே சந்தேகப்பட்டு கொண்டு வருகிறாய். பத்மினி, அதோ தன்னென்ற நிலவை பொழியும் அந்த வானமுத கலசத்தை கேட்டாலும் உன்னை போன்றுதான் அதுவும் உரைக்கும் என்று உணர்கிறேன்.
அதன் அமுத ஒளியை பற்றி அதற்கு தெரியாது. சிறப்புக்கு எப்போதுமே தனது சிறப்பு தெரிவதில்லை. அதுதான் நல்ல சிறப்பும் கூட. என்னை நீங்கள் அதிகமாகவே புகழுகிறீர்கள். இல்லை, அதிகமாக மதிக்கிறேன். நீ சொல்வது முகஸ்துதி, அது ஆபத்துக்கு அழைப்பது. புலகாங்கிதத்தால் பத்மினியின் பொலிவான முகம் பூவாக மலர்ச்சி கண்டது. அது மேலும் அவளுடைய பொலிவை எடுத்து காட்டியது. கண்டகோபாலன் உதடுகளை நெருக்கி சப்பு கொண்டி கொண்டவனாக ரசித்தான். ஒரு முறை தன்னுடைய கண்ணிமைகளை மூடி திறந்து தலையையும் பெருமிதமாக அசைத்து கொண்டான். கன்னச் சதுப்பு சதை லேசாக துடித்து அயர்ந்தது. கண்ட கோபாலனுடைய அந்த நிலையை புரிந்து கொள்ள பத்மினிக்குத்தானா அதிக நேரம் பிடிக்கும்? அவளும் மெல்ல கள்ள சிரிப்பு ஒன்றை இதழ் கடையில் ஓடவிட்டு சொன்னாள், போதுமே, உறக்கம் கண்களை என்னவோ செய்கிறது. சற்று ஓய்வு கொண்டு கண்ணயர்ந்தால்தான் என்ன? அரியதோர் நாடகத்தை கண்டு கொண்டிருக்கும் போது ரசனையுள்ள எந்த கலைஞனாவது நித்திரை நினைவை கொள்வானா பத்மினி? அது ஒரு நாள் கூத்து, இது இது ஆயுள் கூத்து. ஆகவே கொஞ்சம் ஓய்வு கொள்ளுங்கள். நெல்லூருக்கு சென்று நித்தம் நித்தம் கண்டு ரசித்தால் போகிறது. பத்மினி, ஏற்கனவே இந்த பள்ளிப்படையுடன் ஒரு பல்லவராயன் நீண்ட உறக்கம் கொண்டிருக்கிறான். என்னுடைய பகைவனின் முன்னோனான இவனுடைய உறக்கத்துடன் நானும் உறக்கம் கொள்வது ஆபத்தானது. விடியும் நேரமும் நெருங்கிவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் எங்காகிலும் குளித்து முடித்து ஸ்ரீரங்கநாதரை தரிசித்துவிட்டு இருட்டு முன்னம் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்து விடலாம். அப்படியே செய்வோம். ஆனால் ஒரு சந்தேகம். தாங்கள் குறிப்பிட்ட அந்த பல்லவராயன் இப்போது காஞ்சி மண்டலேஸ்வரனாக இருக்கும் பல்லவராயனுடைய மரபினனா? ஆமாம் பத்மினி. நிருபதுங்கவர்ம பல்லவ அரசனுடைய குமாரன் அபராஜிதவர்ம பல்லவனுடைய தானே தலைவன்தான் இந்த பள்ளிப்படை கொண்ட பல்லவராயன். ஒரு சமயம் ஏற்பட்ட சிராப்பள்ளி கலவரத்தில் வீர சொர்க்கம் அடைந்தவன் அந்த பல்லவராயன். இது ஒரு மூன்றரை நூற்றாண்டுகளுக்கு முன்னம் நடந்த சோழ நாட்டின் எழுச்சி முழக்க நிகழ்ச்சி. எங்கோ ஒரு மூலையிலிருந்த காட்டு சேவல் ஒன்று வைகறை எழுச்சியை அறிவிக்க வேண்டி பராக் கூறியது. அந்த ஓசையை கேட்ட கண்ட கோபாலனும் பத்மினியும் கீழ்வானை நோக்கினர். அங்கே விடிவெள்ளி ஒளிவிட்டு விளங்கியது. அதன் அடிப்பாகத்தில் வண்ணமயமான ஒளியின் இளங்கீற்றுக்கள் வரிசை கூட்டிக் கொண்டிருந்தன. பத்மினி, விடிந்துவிட்டது. நீ இங்கேயே கவனமாக இரு. நான் சென்று காலை கடனை முடிக்க எங்காகிலும் வசதி இருக்கிறதா என்று கவனித்துவிட்டு வருகிறேன். நானும் வருகிறேன் பிரபு. இது தேவையில்லாதது. நான் சென்றால் குதிரைகளில் ஒன்றை அவிழ்த்து விட்டு கொண்டு விரைவில் தேடி கண்டுபிடித்து திரும்புவேன். நீ வந்தால் அவ்வளவு சீக்கிரம் முடிந்து விடுமா?
பத்மினியால் மறுத்து கூற முடியவில்லை. அவள் மௌனத்தின் மூலம் ஒப்புக்கொண்டாள். அவளுடைய கமல கன்னத்தை லேசாக கிள்ளிவிட்ட கோபாலன் தொலைவில் இருந்த குதிரையை அவிழ்த்து கொண்டு கிழக்கு முகம் நோக்கி செலுத்தினான். அவன் போகும் திசையை இமை கொட்டாமல் கவனித்து நின்ற வண்ணம் இருந்த பத்மினியும் இளங்கீற்று நகையுடன் மெல்ல காதலன் கிள்ளிவிட்ட கன்னத்தை தடவி பார்த்து கொண்டாள். அங்கே மேலும் கன்றி சிவப்பு ஏறி இருந்த அந்த செங்காந்தல் விரல்கள் மட்டும் கண்ணிருந்தும் பார்த்திருந்தால் அவளுடைய தனிமைக்கு ஒரு இனிமையான காதல் கதையை நினைவுபடுத்தி கூறியிருக்கும். வானத்து கீழ்கன்னத்தில் கிள்ளிவிட்ட வைகறை சிவப்பு மறைந்தது. இன்னும் ஒரு நாழிகை அல்லது ஒன்னரை நாழிகை பொழுதில் புலரறிய செம்மலும் புறப்படும் நிலையிலிருந்தான். புரவியை பல பாகங்களில் செலுத்தி சென்ற கண்ட கோபாலனுடைய கண்களில் அழகியதொரு தாமரை குளம் தென்பட்டது. அவனுடைய ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லாமல் இருந்தது. எதிர்பார்த்ததை விட அழகியதோர் அருமையான குளமாக அது இருந்தது. ஆங்காங்கே சூழ்ந்து காணப்பட்ட கமலங்கள் கூப்பிய கரத்துடன் குணதிசை செல்வனுடைய வருகைக்காக காத்திருந்த இனிய காட்சி கவிதை தன்மையுடன் விளங்கியது. ஒவ்வொரு செந்தாமரையாக கவனித்து கொண்டு வரும்போதெல்லாம் கண்ட கோபாலனுடைய நினைவில் பத்மினியின் எழில் தோற்றம் ஒவ்வொரு உருவில் அரும்பி கரம் கூப்பியது. அவன் ஆனந்தமாக சிரித்து கொண்டான். அவனுக்கு தனிமையாக குளியல் எடுக்க மனம் வரவில்லை. பத்மினியையும் உடன் அழைத்து வந்து இருவருமாக குளியல் எடுக்கவே பெரிதும் விரும்பினான். எனவே புரவியை மீண்டும் பல்லவராயன் பள்ளிப்படையை நோக்கி செலுத்தினான். வழி முழுவதும் அவனுடைய மனம் கிளுகிளுத்த வண்ணம் இருந்தது. அவனையும் அறியாமல் ஒரு ஆனந்தம் அவனை கப்பிக் கொண்டிருந்தது. அதற்கான காரணங்களும் இருக்கத்தான் செய்தன. காலை இளங்காற்றும் காட்டின் கண் விழிப்பும் வாலை குமரியவள் வந்து நின்ற நெஞ்சமதில் சோலையோ சொப்பனமோ சொர்ணமய சொர்க்கம்தானோ என்ற சொகுசான இனிய நினைவு எழுந்து நின்ற இன்பக் கிறக்கமும் ஆனந்தத்தின் அரும்பெரும் காரணங்களாக அமைந்தன. பள்ளிப்படையை அடைந்ததும் கண்டகோபாலன் உற்சாகமாக புரவியை விட்டிறங்கி பத்மினி என்று குரல் கொடுத்த வண்ணம் தாவியோடினான். அங்கே பத்மினியை காணவில்லை. சுற்றுமுற்றும் நோக்கினான். இருமுறை குரல் கொடுத்தான். ஆனால் ஏமாற்றமே மிஞ்சியது. அவள் மேலே போர்த்தி இருந்த பட்டு மேலாடை படியில் துவண்டு கிடந்தது. பள்ளி படையுள்ளும் சென்று கவனித்தான். அங்கேயும் பத்மினியை காணோம். மாறாக ஒரு உருவம் இரத்தம் சொட்ட சொட்ட கிடத்தப்பட்டிருந்தது. ஆடையின் கிழிசல்கள் மூலம் காயங்கள் பல தென்பட்டன. அதிர்ச்சி கண்டவனாய் அந்த உருவத்தை புரட்டி பார்த்தான் கண்டகோபாலன். அடுத்த கணமே அவனுடைய வாய் சஞ்சீவிராயா என்று அலறியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.